Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் ஆதி வந்து தன்னோட பசங்க தமிழுக்கும் சரி, இந்த பக்கம் ஆதி குட்டி பையனும் ரெண்டு பேர்கிட்டையும் வாக்குறுதி கொடுக்குறாங்க. இனிமேல் நான் வந்து நம்ம குடும்பமாக ஒன்றா சந்தோஷமாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆதி அதிரடியாக முடிவு எடுக்கிறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆதி எந்திரிச்சிடுறாங்க. ஏஞ்சோன்னே வந்து கேட்குறாங்க இந்த மாதிரி பாரதி கிட்ட வந்து, ஆமாம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சும்மா நீங்கள் வந்து சரியாக வந்து சாப்பிட்றதே இல்லையா, அதனால தான் நீங்கள் வேலை வேலைன்னு வேலைக்காகவே ஓடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, நடந்த விஷயத்த சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மனசை தொட்டுக்கிட்டு ஆதி வந்து கேட்டோன்னே இந்த பக்கம் பாரதி வந்து புரிய வைக்கிறாங்க. இந்த மாதிரி ஆதிக்கு வந்து பட்டும் படாமல் வந்து சொல்லி அவருக்கு வந்து தைரியத்தை கொடுக்குறாங்க. சரி, நீங்கள் சொல்கிறதுலே எனக்கு புரியுது, எனக்கு ஏதோ வந்து கொஞ்சம் வந்து சரியில்லை, அதை வந்து நீங்கள் அக்கறையாக வந்து என்னை வந்து பத்திரமா பார்த்துக்கிட்டு இருந்திருக்கீங்கங்கிறது மட்டும் எனக்கு நல்லாவே புரியுது. ஆமாம், உங்களுக்கு இப்படி ஆனோன்னு வந்து எவ்வளோ தூரம் அம்மா வந்து அழுதுட்டாங்க தெரியுமா அப்படிங்கிறப்ப, பாரதி ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க, இவ்வளோ அன்பு பாசத்தோடு வந்து பசங்க மேலே இருக்கிற மாதிரி எல்லார்கிட்டேயும் இருக்கீங்க பார்த்தீங்களா, உங்களோட அந்த அன்பு குணத்துக்கு வந்து நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் ஆதிக்கிட்ட வந்து குட்டி அவங்க பையன் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் குட்டி ஆதியும் ஆதி ரெண்டு பேரும் வந்து அப்பாவும் பையனும் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே வந்து சந்தோஷம் தாங்க முடியல தமிழுக்கும் சரி, இந்த பக்கம் பாரதிக்கும் சரி. அந்த சமயத்தில் தான் ஆதி வந்து பேசுகிறாங்க. அம்மா என்னை தேடி வந்து மித்ராவோ இல்லை அவங்க அண்ணனோ வந்து ஃபோன் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டோன்னே, அதெல்லாம் யாரும் பண்ணலை அப்படின்னு சொல்கிறப்ப, நல்ல வேளை இப்போதைக்கு வந்து அவங்க ஃபோன் பண்ணாலுமே எதுவும் எடுத்துடாதீங்க, இந்த மாதிரி நடந்துச்சுங்கிற விஷயத்தை வந்து சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்கிறப்ப வந்து சரி நான் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் பாரதி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக ஆதி வந்து கேட்குறாங்க, எனக்கு எப்போவுமே வந்து ரொம்ப யார்கிட்டேயும் வந்து நான் அன்பாக இருக்கணும்னு நினைக்க மாட்டேன், ஏன்னா ரொம்ப அன்பு வச்சுட்டா அப்புறம் அவங்க விட்டு பிரிஞ்சுட்டா எனக்கு வந்து மனசு வந்து தாங்காது, அதனால தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன். ஆனால் அதையும் மீறி எனக்கு இந்த குட்டி பையனையும் சரி இந்த பக்கம் தமிழை பார்த்தா மனசுக்குள்ளே வந்து இனம் புரியாத ஒரு அன்பு பாசம் வந்து இவங்க கூட எப்போதுமே நான் எனக்கு இருக்கணும்னு தோணிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி வந்து எமோஷ்னலாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக பார்த்தா குட்டி ஆதி வந்து கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க அவங்க அப்பா கிட்ட வந்து, ஏன் உங்களுக்கு வந்து எங்கள் கூட இருக்கிறது தான் வந்து சந்தோஷம்னா அப்போ எதுக்காக நீங்கள் வந்து எங்களை விட்டு பிரிஞ்சு போகணும், பேசாமல் நீங்கள் நான் இங்கே தமிழ் அதுக்கப்புறம் அம்மா எல்லாரும் ஒரே குடும்பமாக சந்தோஷமாக இருக்க வேண்டியது தானே அப்படிங்கிற மாதிரி வந்து கே டக்குன்னு கேட்டுடுறாங்க. கேட்ட உடனே ஆதி வந்து பதில் சொல்ல முடியாமல் ஒரு செகண்ட் வந்து யோசிக்கிறப்ப பார்த்தா இந்த பக்கம் பாரதி வந்து கரெக்டாக வந்து நம்ம பையன் வந்து அவங்க அப்பா கிட்ட வந்து மடக்கி கேட்டுட்டானே அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியத்தோட பாரதி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ தானே, சரி விடு, எனக்கு எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து உங்கள் கூட வந்து நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, ஐயா ஜாலி ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் குட்டி ஆதி வந்து சந்தோஷத்தில் வந்து ஆதியை வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். சரி சரி வாங்க கிளம்பி போகலாம், நேரமாச்சு, என்ன நிறைய பேர் வந்து தேடுவாங்கல்ல, அப்புறம் வந்து தேவையில்லாத வந்து சங்கடம் தான் வரும் எல்லாருக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லிட்டு கிளம்புறாங்க.
அந்த சமயத்தில் இங்கே இந்த பக்கம் பார்த்தா இந்த பக்கம் மித்ரா வந்து அவங்க தோழிக்கு வந்து என்ன ஆச்சு ஏதாச்சு, அவங்க வந்து எந்திரிச்சா மட்டும்தான் இந்த பக்கம் ஆதியோட பொண்டாட்டி யாருங்கிற விஷயம் வந்து இவங்களுக்கு கண்டுபிடிக்க முடியுங்கிறனால அவங்கக்கிட்ட வந்து அவங்க வந்து எப்போ சரியாக வாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அது என்னால் இப்போ உறுதியாக சொல்ல முடியாது, கொஞ்சம் காலம் பிடிக்கும், இல்லை வந்து இப்போ ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து கூட இங்கேயே இருந்து உங்கள் ஃப்ரெண்டு கூட வந்து பத்திரமா பார்த்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் மித்ரா செம கடுப்பில் இருக்காங்கன்னே சொல்லலாம். கை கட்டின நேரத்தில் இந்த பக்கம் யார் ஆதியோட பொண்டாட்டின்னு கண்டுபிடிக்க முடியாமல் போகுது அப்படிங்கிற மாதிரி இத்தனை வருஷம் காத்திருந்தது இதுக்கு தானே, இவ்வளோ நாள் நிம்மதியாக இருந்தேன், ஆனால் கடைசியில் இப்போ எனக்கும் ஆதிக்கும் வந்து கல்யாணம் நடக்க போகிற வரைக்கும் வந்து நான் கொண்டு வந்துட்டேன், கல்யாண தேதி வரைக்கும். இப்போ போய் வந்து எப்படி நீ இந்த மித்ரா தோக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்க மனசில் நினச்சிக்கிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வெளியில் ரூமுக்கு வெளியில் நடந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து ஆதி வந்து கையை பிடிச்சிக்கிட்டு தமிழோட கையையும் சரி இந்த பக்கம் ஆதி குட்டி ஆதி கையை பிடிச்சிக்கிட்டு அப்படியே வந்து நடந்து சந்தோஷமாக வந்து ஒன்றா வந்து பாரதி கூட வந்து கை கோர்த்து நாலு பேரும் வந்து ஜோடியாக நடந்து வந்துட்டு இருக்காங்க. அதை பார்க்கவே வந்து அவ்வளோ தூரம் சந்தோஷமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஆனால் இந்த மித்ரா வந்து அதை கவனிக்காமல் அந்த சமயத்தில் கரெக்டாக அவங்க ஃப்ரெண்ட் ரூமுக்கு கிளம்பி போகிறாங்க. ஆதியும் சரி இந்த பக்கம் பாரதியும் சரி இந்த பக்கம் குழந்தைங்களோட வந்து அப்படியே ஜோடியாக வந்து அந்த இடத்துலேருந்து வெளியில் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா வண்டியில் ஏற்றிட்டு அப்படியே வந்து ஆட்டோவில் வந்து கிளம்பி போயிட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் என் ஆதிக்கு வந்து என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து வீட்டில் வந்து யாருக்கும் தெரியாதனால வீட்டில் போய் வந்து பொறுமையாக அப்புறமா பாட்டிக்கிட்டேயும் இந்த பக்கம் அம்மாக்கிட்டேயும் சொல்லலான்னு பாரதி முடிவு பண்ணுறதோட சூப்பராக முடிச்சிருக்காங்க.